அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. உங்க மத்தியில சொன்னதே சொல்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா நீங்க சபையாக இந்த வசனம் நீங்க கேட்கறது உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். இது நீங்க ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். அதனால உங்க மத்தியில இந்த வசனத்தை திரும்பமாக வாசிக்கிறேன். என்னுடைய ஊழிய சாட்சிகள், இந்த ஊழியம் தொடங்கி 25 ஆண்டுகள் முடிஞ்சு 26வது வருஷத்துக்குள்ள இந்த ஊழியம் போகுது. அதாவது இந்த கேட்டாவரம்பாளையத்துல வந்து கேட்டாவரம்பாளையம் இந்த பகுதியில இந்த ஊழியம் வந்து தொடங்குகிறது. அதனாலதான் இந்த மத்தியில உங்க அந்த வசனத்தை வாசித்து உங்க மத்தியில நான் ஒரு சாட்சி சொல்ல விரும்புறேன். லூக்கா 12:33. உங்களுக்கு உள்ளவைகளை விற்று பிச்சை கொடுங்கள், பழமையாய் போகாத பணப்பைகளையும் குறையாத பொக்கிஷத்தையும் பரலோகத்திலே உங்களுக்கு சம்பாதித்து வைங்கள். அங்கே திருடன் அணுகிறதும் இல்லை, பூச்சி கெடுக்கிறதும் இல்லை. உங்க பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்க இருதயமும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அருமையானவர்களே, உங்களோட பொக்கிஷம் எங்கே இருக்குமோ அங்கே இருதயம் இருக்கும் அப்படின்னா, நீங்க உங்களோட இருதயம் வந்து எங்கே இருந்து கொண்டிருக்கிறது? அதிகமா பேங்க்ல நான் பணம் போட்டு வச்சிருக்கேன், சில லட்சம் இருக்குது, என் பேர்ல இருக்குது, அல்லது என் பேர்ல என்ன செய்யுது, இத்தனை ஏக்கர் இடம் இருக்குது, இன்னும் வீடு என் பேர்ல இருக்குது, ஒரு பெரிய வீடு இருக்குது அப்படின்னா என்ன செய்யலாம்? நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனா இங்கெல்லாம் என்ன செய்யுது? பூச்சி வந்து கெடுத்து போடுகிறது, திருடன் திருடுகிறது. திருடனா என்ன? பிசாசானவன் தான், அவன் தான் வந்து திருடுறது, இந்த பூச்சி மூலமா வந்து எல்லாம் கெடுக்கிறது, எல்லாமே நடக்கும். ஆனா என்ன செய்யலாம்? வசனம் சொல்லப்பட்டிருக்குது, உங்க வந்து உங்களோட பொக்கிஷம் பரலோகத்துல இருக்க வேண்டும் அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டிருக்குது. இப்ப பணப்பைகளையும் குறையாத பொக்கிஷத்தையும் பரலோகத்துல உங்களுக்கு சம்பாதித்து வைங்கள். பரலோகத்துல எப்படி பரலோகத்தை சம்பாதித்து வைக்கிறது? நீ செத்து போனதுக்கு பிறகு அங்கே போயிட்டு பார்க்க முடியுமா? அங்கே இருக்குதா? நீங்க நினைக்கலாம். உண்மையிலேயே செத்து போனதுக்கு பிறகுதான் ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கையை நீங்க தெரிந்து கொள்றது உங்களோட வாழ்க்கையை பொறுத்து இருக்குது. நீங்க இயேசுவுக்காக வாழ்றீங்களா, அல்லது உலகத்துக்காக வாழ்றீங்களா, அல்லது பிசாசுக்காக வாழ்றீங்களாங்கிறது வந்து என்ன செய்யணும்? செத்ததுக்கு பிறகுதான் நீங்க உங்களுக்கு தெரியும். செத்ததோட ஒரு வாழ்க்கை முடிஞ்சு போறது கிடையாது, காணாம போடுற வாழ்க்கை கிடையாது. செத்ததுக்கு பிறகு பரலோகத்துல ராஜ்யத்துல போனா நீங்க ஆண்டவருக்காக நீங்க எடுக்கிற முயற்சிகள், ஆண்டவருக்காக நீங்க செயல்படுகிற ஒவ்வொன்றுக்கும் அங்கே பொக்கிஷம் வந்து பரலோகத்துல உங்களுக்காக சேர்க்கப்படுகிறது. அருமையானவர்களே, நீங்க இந்த ஆண்டவரோட பிள்ளைகளா இருப்பீங்கன்னு சொன்னா ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களா இருப்பீங்கன்னு சொன்னாக்கா, நீங்க ஆண்டவருக்காக செய்யப்படுகிற ஒவ்வொன்றும் வந்து என்ன செய்யும்? பரலோகத்துல கணக்கு எழுதப்படும், பரலோகத்துல அங்க வைக்கப்படும். நீங்க அங்க என்ன ஜலத்தினால ஆவியினால பிறக்காவிட்டா ஒருவன் பரலோக ராஜ்யத்துல போக மாட்டான் வசனம் சொல்லப்பட்டிருக்கே. இந்த டிக்கெட் இருந்தாதான் என்ன செய்யும்? நீங்க அங்கே போக முடியும். அங்கே போயிட்டு இதை நீங்க சேர்த்து வச்சதை நீங்க பார்க்க முடியும். அல்லது சரி, நாங்களாம் வந்து நாங்க ரட்சிக்கப்படாதவங்க, ஞானஸ்நானம் எடுக்காதவங்க, நாங்களும் சபைக்கு வர்றோம். இந்த மல்லியம்மா இருக்குது, மல்லியம்மா நேற்று ஸ்தோத்திர கூட்டத்துக்கே வரல. வந்து ஏதாவது ஒரு மீட்டிங் சொன்னா பணம் அது வந்து என்ன செய்யாது, அதாவது ஏற்ற உதவிகளை செய்யும். இப்போ எப்படிப்பட்டவங்க சில பேர் இருக்கிறீங்க, நாங்களும் கொடுக்குறோமே. அப்போ என்ன, கண்டிப்பா உங்களுக்கு பலன் உண்டு, இங்கே பலன் உண்டு. இந்த பூமியிலே உங்களை ஏசப்பா என்ன செஞ்சுருவாரு? உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்திருவாரு. நீங்க நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆனா ஒண்ணு, ஒரு வாழ்க்கையை நீங்க கண்ணை மூடி திறந்தா எங்க கண்ணு திறக்க போறதுன்னு மட்டும் நீங்க உஷாரா இருக்கணும். அதுக்கு தான் உங்க வாழ்க்கையை நீங்க வந்து என்ன செய்யணும்? நீங்க சீர்படுத்தி யோசித்து வேத வசனம் சொல்லுதோ, ஊழியக்காரங்க என்ன போதிக்கிறாங்களோ அதை வந்து என்ன செய்யணும்? நீங்க கேட்டு தெரிஞ்சு கொண்டீங்கன்னா அது கீழ்ப்படிஞ்சா நீங்க நல்லா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. நீங்க வந்து சேர்த்து வந்த வச்சிருந்த அந்த பொக்கிஷத்தை நீங்க வந்து என்ன செய்ய முடியும்? பரலோகத்துல போய் பார்க்க முடியும். அருமையானவர்களே, பாருங்க, இந்த உலகத்துல வந்து இந்த கேட்டவரப்பாளையத்துல இந்த ஆரம்பத்துல 2000 ஜூலை 12ஆம் தேதி நாங்க இங்கே ஊழியத்துக்கு வந்தோம். இன்னைக்கு என்ன 13ஆவது தேதி, 13ஆம் தேதியில இந்த நாளை நான் பேசி கொண்டிருக்கேன். இந்த 12ஆம் தேதியில வந்து எனக்கு என் அப்பா ஒரு கூட்டம் வச்சோம். திடீர்னு ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டு நம்ம ஒரு சின்ன ஒரு மீட்டிங் வச்சு ஆண்டவருக்கு நன்றி சொன்னோம். 40 நாள் உபவாச ஜெபம் முடிஞ்சுவேன், பண்ண முடியல. முடியாததுனால வந்து என்ன செய்யணும், அந்த கூட்டத்தை சிம்பிளாக நம்ம முடிச்சோம். கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா வர சனிக்கிழமை உபவாச ஜெபம் முடியுது. பாருங்க, நாங்கள் இந்த கேட்டவரப்பாளையத்தில் வந்த பொழுது வந்து எங்களுக்காக கொடுக்க தாகவோ, இது அறியாத கிராமம், ஆண்டவரோட பிள்ளைங்க சுத்தம் இல்லாத கிராமம். நாங்கள் வரும்பொழுது யாருமே கிறிஸ்தவர்கள் வந்து எங்களை ஆதரிக்கிறது இங்கே ஒருத்தர் கூட கிடையாது. நாங்கள் திருவண்ணாமலையில இருந்தோம். திருவண்ணாமலையில அங்கே ஒரு ஊழியம் நடந்து கொண்டிருந்துச்சு. அதை விட்டு நாங்கள் இங்கே ஆண்டவர் காட்டினா இந்த கிராமத்து பக்கத்தில் வந்த பொழுது ஆரம்பத்தில் ஏன்னு சொன்னா இது இந்த 26வது வருஷம் துவக்கம் முதல் நாளாக இருக்கிறதுனால இந்த சாட்சி உங்க மத்தியில் நான் சொல்றேன். இது உங்களுக்கும் பிரயோசனமா இருக்குன்னு கேட்கிறார். ஏன்னா ஊழியக்காரங்க ஊழியத்துக்கு வந்தவர்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும். பாருங்க, நாங்க என்ன செய்ய வந்த புதுசுல ஏன்னா இதுக்கு முன்னால வந்து என்ன செய்வோம், ஊழியத்துக்கு வரதுக்கு மேல சில ஊழியக்காரங்களோட சரித்திரங்கள், சாட்சிகள், கடந்து வந்த பாதைகள், என்ன ரட்சிப்பில் நடத்தின ஊழியக்காரங்கள் சொன்ன சாட்சிகள், இதெல்லாம் என் மனசுல இருந்துச்சு. அதனால நான் அந்த கஷ்டங்களை கொஞ்சம் சகிச்சு போறதுக்கு அது ஒரு வழியாக இருந்துச்சு எனக்கு. வந்த புதுசுல வந்து கொஞ்சம் நான் ஏதோ கொஞ்சம் அரிசி பருப்பு எடுத்துட்டு வந்தா கொஞ்சம் இருந்துச்சு. கொஞ்சம் நாங்கள் அது செலவாயிடுச்சு. ஒரு நாள் என்ன செய்வோம், சாப்பாடே வந்து கிடையாது. அது பாசும் சரி நானும் சரி, என்ன செய்ய, ஊழியத்துக்கு வரதுக்கு முன்னாலே கொஞ்சம் சாப்பாடுகள் கொஞ்சம் நல்லா இருக்கும். பழைய சோறு சாப்பிட மாட்டோம். ஆனால் அன்னைக்கு என்ன செய்துச்சு, அரிசி கிடையாது, எண்ணெய் கிடையாது, பருப்பு கிடையாது, எதுவுமே சாமான் சட்டை கிடையாது. மதியானம் சோறாக்குறதுக்கு அரிசி கிடையாது, எதுவுமே கிடையாது. நைட்டில் ஆக்கின பழைய சோறு தேங்க கொஞ்சம் இருந்துச்சு. நாங்கள் யார்ட்டும் சொல்லலை, இறங்கி நாங்கள் எங்கேயும் போகவும் கிடையாது. அந்த பழைய சோறை ரெண்டு பேரும் பங்கு போட்டு சாப்பிட்டுட்டு பைபிள வந்து நான் வெளியில இருந்து பைபிள் படிச்சுக்கிட்டு இருந்தேன். வெளியில ஒரு சின்ன ஒரு ஆள், அதுல இருந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். பாஸ் உள்ள இருந்து பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணிட்டு உட்கார்ந்துருந்தாரு. கொஞ்ச நேரத்துல பாருங்க, ஒரு பாட்டி வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு இட்லி பாத்திரம், அந்த இட்லி பாத்திரத்துல அரிசி, பருப்பு, மிளகா, மிளகா தூள், நெய், சில பொருள்கள்லாம் எங்களுக்கு வேண்டியது எல்லாத்தையுமே அந்த இட்லி பாத்திரத்துக்குள்ள எடுத்து வச்சு கொண்டாந்து என்ன செய்தாங்க, எனக்கு காணிக்கையாக எங்கிட்ட கொண்டாந்துட்டாங்க. நான் சொன்னேன், பாட்டி நீங்க தான் வந்து சர்ச்சுக்கு வராதவங்க, நாங்கள் சர்ச்சுக்கு வராதவங்ககிட்ட நாங்கள் ஒன்றும் வாங்க மாட்டோம், நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அம்மா நான் வந்து ஏசப்பா கொடுக்குறேன், ஏசப்பா கொடுக்குறேன்னு எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு இப்போ, அதனால நான் நினைக்கிறேன் எடுத்தாந்து கொடுக்குறேன், நீ எடுத்தாந்து எடு, எடுக்காட்டி போ, ஏசப்பா என்னோட காணிக்கையை ஏற்றுக்குவாருன்னு வச்சுட்டு போயிருச்சு. அன்னைக்கு சாப்பாடு எங்களுக்கு. ஆனா இவ்வளவு இந்த ஊழியத்துக்கு மத்தியில, அந்த கஷ்டத்துக்கு மத்தியில ஒரு நாள் கூட ஏசப்பா எங்களை ஒரு வேளை கூட என்ன பட்டினி போட்டது கிடையாது. நான் உபவாசம் இருக்கிறது அல்லாம, ஆண்டவருக்காக சாப்பிடாம இருக்கிறது அல்லாம, சாப்பாடு இல்லைன்னு நான் அலைஞ்சது கிடையாது. ஆண்டவர் என்னை பட்டினி விடலை. எனக்கு நான் நினைப்பேன், நான் ஊழியத்துக்கு வரதுனால ஏசப்பா இத்தனை ஊழியக்காரங்க வந்து பட்டினியா இருந்தேன்னா சொல்லி சாட்சி கொடுத்துருக்கிறாங்க. சரித்திர புக்குகளை படிக்கும் பொழுது சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நான் ஊழியத்துக்கு வந்தா என்னையும் என்னையும் பட்டினி போட்டுறக்கூடாது, எனக்கு பட்டினி தாங்க முடியாதுன்னா நான் ஜெபிச்ச காலங்கள் உண்டு. அதான் ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டாருன்னு சொல்லி இந்த கேட்டவன் பாளையத்துல வந்த புதுசுல என்னை பட்டினி போடல. ஆனா சாப்பாட்டுக்கு நெருக்கடியில் வந்த காலங்கள் உண்டு. ஆண்டவர் அற்புதமா நடத்தினார். இந்த கேட்டவன் பாளையத்துல ஊழிய துவக்க நாள் ஒரு வந்து ஒரு 2-3 மாசத்துக்குள்ள, ஒரு 6 மாசத்துக்குள்ள நடந்த சம்பவம் 2000ல. சரி, சோப்பு போடுறது கூட நான் வந்து ஊழியத்துக்கு வர்றதுனால ஒரே கம்பெனி சோப்பு, இந்த மைசூர் சாண்டல் ரொம்ப விரும்பி குளிப்பேன். அந்த சோப்பே தான் தருவேன். அந்த ஊழியத்துக்கு வர்றதுனால மேரேஜ் நேரத்துல ஒரு 2-3 சோப்பு வாங்கி ரெடியாக எடுத்துட்டு வந்தேன். இங்கே வந்து அடுத்து சோப்பு கிடையாது. நான் இந்த ஊழியத்துக்கு வந்தது பிறகு சோப்புங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அந்த ஊழியத்துல நாங்கள் இருக்கும் பொழுது நான் பாசம் துணி துவைச்சிட்டு துணி சோப்பு இருக்குல்ல, கல்லுல தேய்ச்சிருக்கேன். அந்த சோப்பை கையினால தடவி எடுத்து மூஞ்சில தடவுன காலங்கள் உண்டு. இன்னைக்கு கர்த்தருடைய கிருபைனால நாங்க விரும்புற சோப்புகளை எந்த சோப்பு வேணாலும் வாங்குறதுக்கு ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கிறாரு, ஆசீர்வதித்து வச்சிருக்கிறார். ஏன்னா சிலோட பாசமா சோப்பு இல்லைன்னு சொல்றாங்களோன்னு தெரியலையே, நம்ம ஒரு 4 சோப்பு வாங்கிட்டு கொடுத்துறோம் நீங்க நினைச்சிடக்கூடாதுல்ல, அதனால சொல்றேன், நாங்க சோப்பு வச்சு குளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, இவ்விதமாக ஆண்டவர் எங்களை கைவிடாதபடி ஆண்டவர் நடத்தினார். இந்த ஊழியத்துல வந்து இந்த சபையை ஆண்டவர் இவ்விதமா சில ஆத்துமாக்களை சந்திக்க கிருபை செய்தாரு, ஆத்துமாக்களை தந்திருக்கிறாரு, இப்படிப்பட்ட இடங்களை தந்தாரு. சரி பாருங்க, ஆரம்பத்துல ஊழியத்துல வந்து புதுசுல திருவண்ணாமலையில என்னோட கல்யாண நாள் முடிஞ்சு பாசு கூட்டி வந்த வந்து ஒரு மாசம் கூட ஆகல. நான் வந்து தஞ்சை மாவட்டத்திலேயே கன்னியாகுமரியில வளர்ந்த மாவட்டம், தஞ்சை மாவட்டம் பிறந்தது வளர்ந்தது கன்னியாகுமரி மாவட்டம். 2 மாவட்டமா தேங்காய்க்கு குறைவு இருக்காது, சாப்பாட்டுக்கு ஆண்டவருடைய கிருபைனால குறைவு இருக்காது.
நல்லா தேங்காய் பூண்டு எல்லாமே நல்லா நல்லா நிறைவா யூஸ் பண்ணுவேன். இங்கே வந்தால் கொஞ்ச நாளையில் என்ன செய்யுது, இருந்த பூண்டை காணும், வெங்காயத்தை காணும், ஒன்றையும் காணும், இது கிடையாது. பாச கேட்பாப்பா பூண்டை ஆகி போச்சு, வெங்காயம் இல்லை, ஏதாவது அதுங்கப்பா அப்படின்னு சொன்னால் பாசம் சொல்லுவார். அது நம்ம இங்கே இருக்கிற பெருமானார் இங்கே இருந்து ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு கோயில் அடிக்கிட்டு போகணும். மார்க்கெட் அங்கே தான் இருக்குது. அது இரு இரு போவோம். அவன் வந்து ஆட்டோவுக்கு சொல்ல நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பேர் வரட்டும், இரு இரு நம்ம நடந்து போனால். ஏன்னா வந்து திருவண்ணாமலையில் வந்து இங்கே வந்தது பிறகு எனக்கு குரங்கு நேரடியாக பார்த்தது. அதுக்கு முன்னால் குரங்கு நான் பார்த்ததில்ல, படம் பார்த்துருக்கேன். இல்லாட்டி எவனாவது ஆட்டம் போடுறது குரங்கு கூட்டிட்டு வருவான், அதான் பார்த்துருக்கேன். குரங்குல வர யார் இருக்கா, இதெல்லாம் வந்து நமக்கு தடையாக இருக்கும். இரு நம்ம ஆட்டோ பிடிச்சிட்டு போவோம். எப்போ 2 வாரம் ஓட்டியாச்சு, பூண்டு வந்த பாட்டில், வெங்காயம் வந்த பாட்டில், இப்படியே சொல்லி சொல்லி நாளை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இவர்கிட்ட காசு இல்லாமல் இருந்திருக்குது சுத்தமாக. எதுக்கு சொல்றேன், ஊழியத்தில் அவ்வளவு தூரம் கஷ்டம் கிடைக்கும், ஆனாலும் கைவிட மாட்டார் ஆண்டவர். ஆண்டவர் அற்புதமா நடத்துவார். இப்படி ஒரு நாள் சொல்லி 2 வாரம் ஆகி போச்சு. இதுக்காக என்ன செய்றாரு, சோகம் பண்ணியிருக்கிறாரு. ஆண்டவரே இவனா தேங்காய் கேட்கிறா, பூண்டு கேட்கிறா, வெங்காயம் கேட்கிறா, நான் எங்கே போறது, நான் ஏதோ ஒன்று கிடைச்சதை காட்டு இதன்னுட்டு யாரை கொடுத்ததை வாங்கி தின்னுட்டு ஏதோ வந்து ஊழியத்தை தான் இருந்தேன், ஏதோ கஞ்சியை வண்டியை குடிச்சிருந்தேன். இவ வந்ததுக்கு ஒரு ஒன்றொன்னா கேட்கிறாள். ஆண்டவரே எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஒரு பேர் சோகம் பண்ணியிருக்காரு. பாருங்க, ஒரு ஊழியக்காரர் திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய ஒரு கட்டப்பை, நான் என்னெல்லாம் கேட்டலாம், தேங்காய் பூண்டு வெங்காயம் ஜாமான் சட்டை எல்லாத்தையும் அந்த கட்டப்பைக்குள்ள வாங்கி வச்சு காய்கறியும் வாங்கி வச்சு கொண்டாந்து எங்களுக்கு காணிக்கையா கொடுக்குறாரு. அதாவது 2 வாரம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஒரே வாரத்துக்குள்ள ஒரு 4 நாளுக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நாளை மறந்துட்டேன். இவ்விதமா என்ன செஞ்சாரு, ஒரு திருவண்ணாமலை ஊழியத்திலே பெருமானார் ஊழியத்திலே ஆரம்பத்துல என்னுடைய மேல, ஏன்னா ஊழியம்னா வந்து நான் செய்து பழக்கம்ல ஊழியத்தை பத்தி இப்படிலாம் இருக்கும்னே எனக்கு தெரியும். ஆனா என்ன செய்யல, நான் அனுபவத்துல அனுபவிக்கல. அதுக்கு முன்னால நான் பாட்டுக்கு நல்லா செழிப்பா இல்லாம இருந்து வரல. ஆண்டோட கிருபைனால நானும் வந்து கை நிறைய காசு பழகினவா, பாசும் கை நிறைய காசு பழகின ஆளாக்கும். இதெல்லாம் விட்டுட்டு தாங்க ஆண்டவர் ஊழியத்துக்காக வந்தோம். ஆனா ஆண்டவர் எங்களை கைவிடல. ஆண்டவர் எல்லா கஷ்டத்துக்கு மத்தியிலும் அவர் நடத்தினாரு. இந்த ஊழியத்தை ஆண்டவர் என்ன செய்தாரு, இன் மட்டுமாக நடத்துறாரு, இன்னும் இனிமேல் நடத்துவாரு. ஆனா நீங்க ஆண்டவருக்காக கொடுக்கும் பொழுது ஆண்டவருக்காக நீங்க வந்து என்ன செய்கிறீங்க, பரலோகத்துல பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறீங்க. உங்க வீட்டை கொடுக்குறீங்களா, உங்க இடத்தை கொடுக்குறீங்களா, அல்லது வந்து உங்களுடைய வந்து பணத்தை கொடுக்குறீங்களா? நீங்க எதுக்காக உங்களுடைய நேரத்தை கொடுக்குறீங்களா? ஆண்டவருக்காக நேரங்களை நீங்க கொடுத்து ஆண்டவருக்காக ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணி வைக்கிறீங்களா? இதெல்லாம் நீங்க எத்தனை ஆத்மா ஆதாயம் பண்ணி அதெல்லாம் நீங்க பரலோகத்துல போகும்போது அங்கே கணக்கு இருக்கு. அருமையானவர்களே, ஏதோ நினைச்சிடாதீங்க. நீங்க ஆண்டவருக்காக படுகிற பிரயாசங்கள், நேரங்கள், கொடுக்கிறத எல்லாமே பரலோகத்துல கணக்கு இருக்குங்கிறத மறந்து போகாதீங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களை நடத்துவாரு. ஆமென்.